பிரியமான பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய விருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அழகாக வடிவமைத்து கொடுக்கக்கூடிய ஜோபியல் அப்படிங்கிற வந்து ஒரு இறை ஏஞ்சலை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை எப்படி அழைக்கலாம், அதை என்னென்ன வேலைகளுக்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி, அதனுடைய குணங்களை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தேவ தூதர்கள்னாவே வந்து அவர்களுக்கு பாலினம் இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளில் வந்து இதை பெண் பெண் பாலினமாக வந்து இந்த அதாவது இந்த ஜோபியலை வந்து பெண் பாலினமாக வந்து பிரதிநிதித்துவப்படுத்தப்படுறதுனால இது வந்து ஒரு பெண்மை அப்படி பெ பெண்ணின தேவதை அப்படிங்கிற மாதிரி வந்து இதை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறார்கள். இந்த ஏஞ்சலை வந்து பின்பற்றக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து அழகாக அப்படியே வந்து ஒரு பல அற்புதங்கள் நிறைந்த அந்த வாழ்க்கையில் வந்து பல அற்புதங்கள் நிறைந்ததாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையை இந்த ஏஞ்சல் வந்து கொண்டதாகும். மேலும் வேகமான இறக்கைகள் மற்றும் ஒளி கோட்பாடுகளை கொண்ட ஒரு ஏஞ்சல் ஆகும். இதை வந்து ஒரு காற்றினுடைய வேகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வேகமான இறக்கைகள் மற்றும் ஒலி கோட்பாடுகளை கொண்ட ஒரு காற்றினுடைய வேகம் அப்படின்னு கூட வந்து நம்ம இந்த தேவதையை வந்து நம்ம சொல்ல முடியும். மேலும் இது வந்து ஐம்பத்தி மூணு படையணிகளுக்கு ஒரு தலைமைத்துவ கோட்பாடுகளை கொண்ட ஒரு தலைமைத்துவ பண்புகளை கொண்ட அந்த ஐம்பத்தி மூணு அணிகளுக்குமே வந்து தலைவராக செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பேற்று பொறுப்பேற்கப்பட்ட ஒரு வல்லமை மிகுந்த ஒரு ஏஞ்சல் அப்படின்னு நம்ம வந்து இதை பார்க்க முடியும். மேலும் வெளிப்பாடுகள், அதாவது படைப்பாற்றல் மற்றும் வெளிப்பாடு வெளிப்பாடுகளை கொண்ட ஒரு ஏஞ்சல் ஆகும். மேலும் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய பல விஷயங்களை நம்ம அறிந்து கொள்ளவும், அதை காட்சிகளாக புரிந்து கொள்ளவும், மற்றும் ஒரு அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஏஞ்சலாகவும், மற்றும் இது ஒரு புத்திசாலியான ஒரு ஏஞ்சல் அப்படின்னு கூட நம்ம வந்து இந்த ஏஞ்சலை பற்றி சொல்லலாம். சரி, இந்த ஆற்றல் வந்து என்னென்ன வேலைகள் செய்யும், இந்த ஆற்றலை பயன்படுத்தி என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நம்ம வந்து பார்க்கலாம். அகோர சக்திகள், மற்றும் ஜின்னுகள் மற்றும் பூத கணங்கள் போன்ற மாந்திரிக விஷயங்களை வேரோடு அறுத்து எறியக்கூடிய, அறுத்து எரிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இதை பார்க்கலாம். மற்றும் அழகு, கலை, படைப்பாற்றல், செல்வம், செழிப்பு, ஐஸ்வர்யங்கள், அறிவு, ஞானம் போன்ற விஷயங்களோட வந்து நெருங்கிய தொடர்புடைய ஒரு ஏஞ்சல் ஆகும். மேலும் ஆடை ஆபரண தொழில்கள் செய்பவர்களுக்கும், கலைத்துறை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும், அடுத்து அழகு சாதன சம்பந்தப்பட்ட தொழில்கள், தங்க வேலைகள் போன்ற இந்த மாதிரியான வேலைகள் செய்பவர்களுக்கும், மற்றும் இதெல்லாம் வந்து ஒரு இதில் வந்து ஸ்பெஷலாக செய்யக்கூடிய விஷயங்கள். இது அல்லாமல் வந்து மற்ற விஷய மற்ற வியாபாரங்கள், மற்ற தொழில்கள், வணிகங்களில் வந்து நல்லபடியாக வந்து ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லலாம். மேலும் ஒரு முக்கியமானது எப்படின்னா, போதைய போதைகளால் வந்து அடிமைப்பட்டவர்களுக்கு வந்து மறுவாழ்வை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்ட ஒரு ஏஞ்சல் அப்படின்னு நம்ம வந்து உறுதிப்படுத்த முடிகிறது. இதனுடைய ஒளி கதிர்களை கொண்டு வந்து நம்மையோ அல்லது நம்மை சுற்றி உள்ள பிறரிடம் இருக்கக்கூடிய ஒரு எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான ஆற்றல்கள், இந்த மாதிரி இருள் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை வந்து அவங்கள வந்து பீடிச்சிருக்குமானா அதை வந்து இந்த இந்த ஏஞ்சலுடைய ஒளி கதிர்களை பாய்ச்சி நம்ம வந்து அதை வந்து விடுதலை, அவர்களுக்கு வந்து அந்த ஒளி கதிர்களை வந்து விலக்கி இவங்களுக்கு வந்து ஒரு சுகத்தை கொடுக்க முடியும். மேலும் அதான் அதாவது எப்படின்னா, அந்த எதிர்மறை ஆற்றல்களை நேர்மறை ஆற்றலாக மாற்றக்கூடிய வல்லமை, இந்த மாதிரியான வல்லமைகளை கொண்ட ஒரு ஆற்றல். மேலும் ஒரு சிறப்பான அம்சம் எப்படின்னா, இந்த அந்நியமொழி பாசை அப்படின்னு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து இந்த ஏஞ்சலை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து எழுபது வகை அந்நிய மொழி பாசைகளை இந்த ஏஞ்சலை கற்றுக் கொடுக்கக்கூடிய, பேசக்கூடிய வல்லமையை தரக்கூடிய ஒரு ஏஞ்சல் ஆகும். அது மட்டுமல்ல, நமக்கு ஒரு நல்ல பாதுகாவலர் அப்படின்னு நம்மளால் நம்மளால் சொல்ல முடியும். எனவே இது ஆரோக்கியமான மற்றும் நேர்மறையான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நல்ல பாதுகாப்பான பாதுகாவலராக பாதுகாவலர் அப்படின்னு சொல்கிறதோட வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல ஏஞ்சல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோபியல் அப்படிங்கிற வந்து இதனுடைய ஞானமானது வந்து நம்மளை இதை பின்பற்றக்கூடியவங்களை நேர்மறையான வழிகளில் வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு சிறப்பாக வழி நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு வந்து இந்த ஜோபியலை பற்றி நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த ஏஞ்சலை வந்து எப்படி அழைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு அமைதியான ஒரு இடத்துல, நமக்கு வந்து ஒரு மன நிறைவு தரக்கூடிய ஒரு அமைதியான இடத்துல ஒரு பீடம் ஒன்று அமைச்சு, ஒரு சிறிய ஒரு சின்ன ஒரு டேபிள் கூட போட்டுக்கலாம்னு வச்சுங்களேன், வச்சு அமைச்சு அதில் எல்லோ பட்டு விரித்து, பட்டு பட்டு வந்து எல்லோ பட்டு விரிக்கணும். அது மாதிரி எல்லோ பட்டு விரித்து அதை இது பண்ணி மூன்று எல்லோ மெழுகுதிரி, மூன்று மஞ்சள், அதான் மஞ்சள் மெழுகுதிரி, மூன்று மெழுகுதிரிகள் வந்து ஏற்றி வச்சு பூக்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கோதுமை அப்பம், ஒயினு வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து லாவெண்டர், ரோஸ்மேரி, சிற்றின் படிகங்கள் முக்கியமானது. அது வந்து சிற்றின் படிகங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அதை வந்து சிற்றின் படிகங்களை தான் நம்ம சுற்றியில் வச்சு நம்ம வந்து அதை வந்து நம்ம அதனுடைய லிகிதங்களை சொல்லி நம்ம அழைப்போம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த வணக்க சடங்கு முறைகள், அது மாதிரி நம்ம அது வந்த பிறகு வந்து நம்ம வந்து நன்றி சடங்கு முறைகளை வந்து நம்ம செய்ய மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த தேவதூர்கள் எப்போவுமே வந்து அந்த நன்றிகள், வணக்கங்கள், இந்த மாதிரியான சடங்கு முறைகளை வந்து நம்ம செய்ய மறந்துடக்கூடாது அவர்களுக்கு. இதற்கு வந்து இன்னொரு சடங்கு முறைகளும் முழு நிலவு சடங்கு முறைகள். இந்த முழு நிலங்கு சடங்கு முறைகள் வந்து ஒரு முக்கியமானது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு. இதை தொடர்ந்து வந்து இந்த முழு நிலவு சடங்கு முறைகளை நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சியானது வந்து உச்சத்தை அடையும். பொருளாதாரம், தொழில் இவை வந்து உச்சத்தை அடையும். குடும்ப சமாதானங்கள் வந்து இருக்கும். நம்மளை சுற்றி வந்து ஒரு நல்ல விதமான ஒரு நேர்மறையான வைப்ரேஷன், அந்த அதிர்வுகள், அலைகள் வந்து நம்மளை சுற்றி வந்து நம்மளை ஒரு பாதுகாப்பதோடு நமக்கு வந்து நம்மளுடைய தொழில், குடும்ப மேன்மை இவைகளை வந்து மேம்பாட்டு மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதங்கள் வந்து நிகழ் நிகழும். அது தவசின் போது சிந்தையை பூரணத்தில் நிறுத்தி நம்ம வந்து ஒரு அதனுடைய லிகிதத்தை சொல்லி நம்ம வந்து அழைப்போம். அந்த அழைக்கும் போது வந்து ஒரு மஞ்சள் நிற கதிர்கள், பெரும்பாலும் வந்து அதில் இரண்டு கதிர்களை கொண்டு வருது. எப்படின்னா அவங்களுக்கு வந்து ம வெளிர் மஞ்சள் நிற கதிர்களோட சில சமயம் வரும். சில நேரம் பியூராக சுத்தமான வெளிர் ஒளியிலையும் அந்த ஏஞ்சல் வருது. அந்த மாதிரி இரண்டு ஒளி இதுலையுமே வந்து அந்த ஏஞ்சலை வந்து நம்ம பார்க்க முடியும்.
அந்த மாதிரி வந்து நம்ம அந்த தவசு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தவசு காலங்களில் வந்து நமக்கு ஒரு காற்று, ஒரு சிலிர்ந்த காற்று நம்மளை கடந்து போகிற மாதிரியான உணர்வுகள், அது மாதிரி வந்து இந்த கழுத்தை சுற்றி, முகத்தில் மற்றும் உடம்புல மற்ற பகுதிகளில் ஒரு சிலிர்ந்த காற்று வந்து நம்மளை வந்து கடந்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு நிலைகளை நம்மளால் உணர முடியும். அதுக்கு அடுத்து வந்து சில சத்தங்கள், ஒரு ஊது, அது ஒரு சத்தங்கள் ஊதுற மாதிரியான ஒரு சத்தங்கள் அல்லது இந்த மாதிரி கேட்கக்கூடிய அம்சமும் சிலருக்கு வந்து ஏற்படுது. இது வரும்போது வந்து நம்ம கோரமாக பயப்படுற மாதிரியான ஒரு உருவம் கிடையாது. இது வந்து ஒரு அழகான உருவம். இந்த விங்ஸோட வரும், ரெக்கையோட வந்து காட்சியளிக்கும். நல்ல பிரகாசமான முகம், அழகான முகமாக தான் வந்து காட்டுவீங்க. பயப்படாமல் நம்ம அதுக்கு வந்து வணக்கம் நமஸ்காரம் பண்ணி நம்முடைய தேவைகளை அதுக்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நியாயமான தேவைகளை வந்து அதுக்கிட்ட கேட்டு நம்முடைய வாழ்நாளையில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது எப்போவுமே வந்து எந்த ஒரு தவசுலையும் நம்ம ஒரு வரம் வாங்குறோம்னா எந்த இடத்துல இருந்து நம்ம கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு வந்து எனக்கு தேவையான வேலைகளை செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் போட்டு வாங்கணும். நம்ம இதை கொடு அதை கொடு அப்படின்லாம் எப்போவுமே கேட்டு வாங்கக்கூடாது. நம்ம எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் நம்மக்கிட்ட வந்து நமக்கு வந்து தேவையான வேலைகளை வந்து அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரத்தை தான் நம்ம வந்து அப்படி வார்த்தைகள் தான் அவங்கள்ட்ட பயன்படுத்தணும். நம்ம வாட்டில் இதை கொடு அதை கொடு அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி மற்ற பவர்கிட்ட மாதிரி இந்த ஏஞ்சல்கிட்ட அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா கேட்டோம்னா அது வாட்டில் பார்க்கும், பாட்டு போடும். மேலும் வந்து அது வந்து ஆரம்ப பயிற்சியாளர்களுக்கு வந்து கனவுகளில் தான் வந்து வரும் பெரும்பாலும். அப்புறம் கொஞ்சம் காலங்கள் கடந்து நம்ம தவங்கள் முதிர்வாகும் போது நமக்கு வந்து நேரடியான ஞானத்தில் வந்து மூன்றாவது இந்த காட்சிகளையும் ரூபங்களையும் நம்ம வந்து கண்ணில் வந்து பார்க்க முடியும். ஆக ஜோபியலுங்கிறது வந்து ஜோபியலுங்கிற ஏஞ்சல் வந்து ஞானத்தின் பிரதான தூதர். அதனால் வந்து இவளோட நம்ம கடந்து இவளோ இவளோட நம்ம வந்து பயணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், மாயைகள், எதிரி போன்ற சத்துருக்கள் மற்றும் பல நமக்கு எதிராக ஏற்படக்கூடிய அனைத்து காரியங்களையும் எளிதாக கடந்து போக முடியும். சரி, இந்த வீடியோவில் ஓரளவுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றும் இதை சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது எனக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோனில் பேசலாம். வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப்பில் பேசுங்கள், உள்நாட்டவர்கள் வந்து ஃபோனில் பேசுங்கள். நேரடியாகவும் ஃபோனில் பேசிட்டு நேரடியாகவும் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். மகிழ்ச்சி.